சுவாமி சுவாமி
உன் வீட்டுல பொண்ணு இருக்கா? உன் வீட்டுல பொண்ணு இருக்கா?
சுவாமி சுவாமி.
பொண்ணு இருக்கா? உன் வீட்டுல பொண்ணு இருக்கா?
15 வருஷம் சும்மா இருக்கிறேன் அக்கா. அதுதாங்க
ஏய், உன் வீட்டுல பொண்ணு.
அவன் கேஸ்ல சேர்த்துட்டான்ப்பா.
அவனே பொண்ணு தேடுறான், அவனே பொண்ணு தேடுறான்.
இல்ல இல்லைங்க.
உன் வீட்டுல பொண்ணு.
ஏங்க என்ன ஊர் ஊரா பொண்ணு தேடுறீங்க?
ஆமாண்டா,
ஊர் ஊரா பொண்ணு தேடலாம், பொண்ணு கிடைக்குமா?
கிடைக்குமா?
ஊர் ஊரா போய் தேடலாம்.
என்ன இதுயா?
ஆ
இது என்ன ஊர் இது?
அதான் நடந்த தேசம்.
அடாடா, நடந்த தேசம்னா அடி மனமாய தாடி.
ஆமா, எல்லாருக்கும் புத்தி மாதிரி போட்டு சேர்ந்து உக்காந்து பாருங்க.
இதையா?
அத்தனை நாட்டை வந்தீங்க, அத்தனை நாட்டை பொண்ணு இருக்கான்னு கேட்டீங்க.
ஏய், ஒரு உறவு ஒண்ணு உண்டு.
இந்த நடந்த தேசம் என்ன உறவு?
என்ன உறவுன்னா, நலமகாராஜ் இருக்காரு, எங்க அப்பாவுக்கு சீடன்.
ஆ ஓஹோ, நல்ல மகாராஜன்.
ஆமா, முருகன் மகா முனிவருக்கு எங்க இந்த நடன மகாராஜ நலமகாராஜ நண்பர் சீடன்.
ஆஹா, நண்பர்கள் நண்பர் நண்பர் சீவன் சீவன் சீவன்.
சீடன் சில காலம் சீடனா பணியாற்றியவர்.
ஏன்னா தெரியாத அவர்கிட்ட முருகன் மகாமுருகிட்ட தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கிறது அவரு நாட்டை எப்படி அரசன் இருந்து.
சீடனா சில காலம் இருந்து அவர் திருமணமான பிறகு அவர் குடும்பம் பண்றார்.
ஆஹா, ஓ நல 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 சென்றால் ம்
நல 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 அங்கு சென்றா தெரியும். அவர்கிட்ட இல்லைனாலும் என்ன
ஏங்க உங்களுடைய குரு வந்திருக்கிறார்.
யாரு?
முருக மகா
பெருமானுடைய பிள்ளை.
முருக மகானுடைய பிள்ளை.
வரச்சொல் வரச்சொல்.
வாருங்கள் வாருங்கள்.
ஐயோ ஐயோ.
எப்படி வாங்குறீங்க?
தாங்களை பார்த்துட்டு இந்த நெடுந்த நெசத்தை அன்பு முடியல நல்ல மகாராஜன் வந்தாங்க.
ஐயா பஞ்சம் வந்து வானலன்
யா
கள்ளம் இல்லாத உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம்.
சரி, உண்மை.
பஞ்சக சூது வாது ஏதும் இல்லாத மகராஜனா வந்திருப்பா. எழுந்திரு.
அப்படியே
பாக்குறப்பா திரும்பி பார்க்கணும். பாக்குறப்ப
சுவாமி, பொன்னான பாதத்தில் நம்ம கோடி நமஸ்காரங்கள்.
நெருங்காதம்மா, கிட்ட நெருங்காதம்மா.
நமஸ்காரம்.
என் மஞ்சான முகத்து அம்மா, தீர்க்க சுமங்கலியாக உன் எண்ணம் எத்தனை வருடம் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறியோ அத்தனை ஆண்டு காலம் மாங்கலி குணத்தோடு வாழ்ந்திருப்ப.
சுவாமி, ஆம் ஆம், அப்படியா?
எழுந்திரு.
ஐயா ஐயா, ஆசீர்வாதம்.
எழுந்திரு. ஐயா, ஐயா, வந்தடையாது. அது எனக்கு
ஐயா இல்லைங்க ஐயா,
நீங்கள் அறிந்திட
இந்த தினத்திலே எங்களை நாடி தேடி காரணம் என்ன?
பதறாதீங்க, பதறாம சொல்லு.
ஓஹோ,
என்ன காரணம்?
விசாரிக்க வேண்டியதுதான்.
ஆமா
முற்று விசாரிப்பது நல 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 நல.
நலம்.
அப்படியா?
ஆமா சுவாமி,
எந்த ஒரு காரணம் இல்லாத யாரும் வரமாட்டாங்க.
உண்மைதான்.
சரி, என்ன காரணம்?
காரணம் இல்லாத பார்க்க மாட்டாங்க, வரமாட்டாங்க.
யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்களா? ஆமா.
அது உனக்கு தெரியும், உனக்கும் தெரியும்.
சரி, என்ன காரணம்?
சுவாமிக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும், ஒரு ஆசை சுவாமிக்கு வந்துட்டது.
ஆ ஓஹோ,
அப்படி ஆசையா உங்களுக்கா?
என்னம்மா இது இப்படி சொல்லிட்ட?
சரி சரி,
ஒருவருக்கு ஆசைன்னு ஒண்ணு வந்துட்டா
சரி
வந்துட்டா
அந்த ஆசையை அவனால மட்டும் தீர்த்துக்க முடியாது.
உண்மைதான்,
சரி
அவனால மட்டும் அந்த தீர்த்துக்க முடியாது.
தீர்த்துக்க முடியாது. ஆ
யாராவது ஒருவர்கிட்ட சொல்லி அவங்க உதவியால்தான் அந்த ஆசையை தீர்த்துக்கலாம்.
சொல்லி உண்மைதான். வச்ச கேட்டியா?
அதற்காகத்தான் உங்ககிட்ட ஒரு பொருள் கேட்டு வாங்கி போலான்னு வந்தேன்.
சரி,
பொருள் கேட்க வந்தீங்களா?
ஆமா.
ஏன் சாமி, எந்த பொருளா இருந்தாலும் சரிதான், மனசுல எதுவும் பயப்படாதீங்க.
பொருளா?
இவ கேட்டா கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு என்ன வேணாம். நீங்க எந்த பொருளை கேட்டாலும் எங்களுக்கு வசதி இருக்கு, வசதி இருக்கு, வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு.
அதான் வாரி இறக்கிறீங்களே.
பொருள் வேணும் பொருள் வேணும் கேக்குறீங்க, எந்த பொருள் வேணும்?
இதாயா ஒரு குடும்பத்துக்கு மனைவி வேணுன்றது.
எங்க வீட்டுக்காரர்
உண்மை உண்மை.
நீ மண்ணாங்கட்டியா இருந்தாலும்
பேச மாட்டாரு,
ஆ உண்மை
அது மாணிக்கமா இருக்குது.
எங்க வீட்டுக்காரர் பேச மாட்டார்,
உண்மை உண்மை.
நீ மண்ணாங்கட்டியா இருந்தாலும் அது மாணிக்கமா இருக்குது.
வாலிபுல இருக்காரு.
என்னம்மா சொன்ன?
எந்த பொருள்?
எதை கேட்டா தடையில்லாது.
ஆமா,
எந்த பொருளா இருந்தாலும், எதுவா இருந்தாலும், எதுவா இருந்தாலும்.
கொடுப்பீங்க கொடுப்பீங்க, நீங்க கொடுப்பீங்கன்னு தெரியும்.
ஆமா, அதுதான்
தெரிந்தானே நான் வந்திருக்கேன்.
என்ன?
நீங்க குறை வைக்க மாட்டீங்கன்னு தெரியும். ஏன் நலன்?
யா
இந்த அம்மா பேர் என்ன?
சபை எந்தி.
தமயந்தி. தமயந்தி. ஊர் பொருத்தம், பேர் பொருத்தம்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா.
உனக்கு அமைஞ்ச பேரை விட உங்க ஊட்டாமாவுக்கு பொருத்தமான பேர்.
கொக்கி கொக்கி, அது கொக்கி சுருக்கி.
உங்க ஊட்டாமா வேலைக்கு சாப்பிட்றாங்க.
ஆ இல்ல, ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான்.
அவங்களே மறந்தாலும் சரிதான், சாப்பாடு கொடுத்துனே.
ஆமா, சரி விடு.
நல்லா.
ஐயா
ஒரு மனுஷன் வாழ்க்கை இருக்குதே, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமா, உண்மை.
உண்மைதான் சுவாமி.
நம்பிக்கை தான் வாழ முடியாது.
ஆமா,
எது மேல வச்சாலும் நம்பிக்கை வைக்கணும்.
உண்மை.
உனக்கு நம்பிக்கை இருக்குது, உனக்கும் நம்பிக்கை இருக்குது,
ஆமா,
ஆமா,
எனக்கு நம்பிக்கை இல்லை.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
சரி, அதனால
என்ன பண்றது? வீட்டுக்கு போன மனம் வந்து கூத்து வந்தாதான் நம்ப முடியும்.
ஆமா
நான் நம்பிக்கை என்ன வைக்க முடியும்?
உண்மை.
அது மாதிரி எனக்கு சத்தியம் ஒண்ணு செஞ்சு கொடுத்தா
அதனால
சத்தியமா?
எனக்கு என்ன பொருள் வேணா கேட்பேன்.
ஓ, அப்ப எங்க மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் சத்தியம் கேட்கறீங்களா?
அதான் சொல்லிட்டாங்களா நம்பிக்கை இல்லைன்னு. ஆமா.
சரி, அதானே என்ன கேட்க போறாரு இவர்,
ம்
என்னத்த கேட்ட போறாரு?
என்ன பண்ண போறாரு?
ஏதாவது பூஜைக்கு பொருள் கேட்பாரு, பூஜைக்கு பொருள் கேட்பாரு,
அதான் கேட்பாரு.
அதுதான் எனக்கு
இல்லைன்னா ஏதாவது வயிற்றுக்கு ஏதாவது கேட்பாரு,
அதான்
நேரம் வரக்கூடாது
உடுக்க ஏதாவது துணி.
சரி,
சாமிக்கு டைம் இல்லை.
தருவேன்.
இதுதான்யா கணத்த கணம் அறியும் சொல்லுவாங்களே, இதுதான்.
கேளுங்க சீக்கிரம்.
கணவன் மனம் வேறு, மனைவி மனம் வேறு.
வேறு
சில வீட்டுல 10 ரூபா கொடுக்கறது என்ன கணவனுக்கு இருக்கு, மனைவி இருக்காது.
உண்மைதான்
ஒரு சாப்பாடு போடவும் சேர்த்தா கணவனுக்கு மனம் இருக்கு, மனைவிக்கு மனம் இருக்காது.
இருக்காது, கிடையாது கிடையாது.
அந்த எண்ணம் உங்ககிட்ட இல்லைங்க. பாகுபாடு இல்லாத ஒரு உறவு.
ஆமா
நான் என்ன சொல்றேனோ அதை கேட்பாரு. ஆனா அவர் சொல்றா கேட்க மாட்டேன்.
சரி போட்டு விடு. இருமணம் ஒன்னா சேர்ந்து சத்தியம் கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா.
எனக்கு என்ன ஒண்ணு செஞ்சேன்னா, ஒரு குடும்பம் ஒண்ணு இருந்தா வீட்டுக்கு அழகு,
ம் ஆமா. வீட்டுக்கு அழகு விளக்கு வெந்நீரும்,
நாட்டுக்கு அழகு,
நாட்டுக்கு அழகு டெல்லி மதுரையும், காட்டுக்கு அழகு ஆச்சா தேக்கு, பாரத வெண்பா.
காட்டுக்கு அழகு, பாட்டுக்கு அழகு, வெண்பா. எல்லாத்தோட முக்கியம் வீட்டுக்கு அழகு தான்.
உண்மைதான்.
விளக்கும் பெண்டீரும்.
எவ்வளோ கோடி கோடியா வச்சு எவ்வளோ பேர் வீடு கட்டினாலும் அதுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சா அழகு.
அப்படி இருந்தாலும் அந்த வீடுன்னு வந்தா அதுக்கு பேரு விளங்குறதுக்கு ஒரு விருத்தி ஒண்ணு உண்டாகுமே.
சரி
உண்மைதான்.
அது மாதிரி எத்தனை பசங்க இருக்குது? ஆண் எத்தனை, பெண் எத்தனை?
ஐயா, ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒரே ஒரு பெண் பிள்ளை
எங்களுக்கு.
அட
ஆமா
திட்டமிட்ட குடும்பம்,
ஆமா
ஆமா, இன்பம்
திகிட்டாத இன்பம்,
உண்மை.
அளவோடு பெற்று வளமோடு வாழும்.
வளமோடு வாழ வேண்டும்.
உண்மைதான்.
உலகம் தெரியும் ரெண்டு பேருமே. சரியாகட்டும். அப்படி என்றால் நான் உங்ககிட்ட ஒரு பொருளுக்கு யாருக்கு வந்தேன்னு சொன்னேன்.
ஆமா
அரப்பா பரம உன்னை காண பரப்பிரம யோகி வாந்தியல்.
நலன்.
ஐயா
இந்த பக்கம் வந்து பெண் குழந்தை என்று உன் மகள் பேர் என்ன?
சரி.
நளாயணி நளாயினி நளாயினி சுவாமி.
வேளாங்கண்ணியா?
வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டு வந்தாச்சு.
ஏன் இந்த அம்மா எடுத்தோடனே வேளாங்கண்ணி சொல்லுது?
பக்கத்துல காரைக்கால்.
ஓ, நளாயணி.
நல்லா இனி
அப்படியா? சரி, உங்கள் மகள் நளாயணிக்கு இப்போ என்ன வயது இருக்கும்?
ததி பருவம், ததி
ததி பருவம்,
என்ன முற்று விசாரிப்பது நலம்.
பருவம், ததி பருவம். நலன் நலன் நலன்.
ததி பருவம்னா
ததி பருவம்.
திருமணம்
மங்கை பருவம் அடைந்து விட்டான்.
அடைஞ்சிட்டான்.
செய்யக்கூடிய வயது.
அதானே கேட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாலகை கிடையாது, இப்ப மங்கை பருவம்.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும். அறுத்துருவேன் இழுத்து வச்சு. ஏ நலன்,
ஐயா
உன்னுடைய மகன் நளாயினி நன்கு படித்தவள் தானே?
அறிவு கட்டிவாரு, அறிவு கட்டிவாரு படிச்சிருக்கா.
அதானே கேட்டேன். அதுதானே பிறகு, அதுக்கு தானே ஒரு பிறந்த விட்டம் என்றால் கல்வி அறிவு முதல்ல இருக்கணும்.
ஆமா என்றால்
உண்மை.
உண்மைதான்.
கல்வி இல்லாத ஒண்ணு, ரெண்டு கண்ணு இல்லாததும் ஒண்ணு.
ஆமா.
நன்கு படித்தவள் தானே?
ஆ
சரி, பேரும் நன்கு படித்தவள், மங்கை பருவம் அடைந்தவள்.
சரி. ஆமா.
ஆஹா ஆஹா. இன்னும் ஏதாவது திருமணம் கிருமணம் ஒரு மணாளுக்கு சபா சபா.
இல்லை இல்லை, கிடையாது
இதுவரை இல்லை.
ஆ சரி சரி. ஆமா, நான் ஆதாரம் குடிக்க வந்திருக்கப்ப பேர் எடுத்து வாங்கி நீ. நலன் தமயாந்தி
ஐயா
சுவாமி.
நரியால் உனது நங்காய் நாராயணியை சாரியாய் தருக வேண்டும். தாபம் படைப்பேனா? உங்கள் மகன் நளாயணி எனக்கு வேணும்.
ஐயா
நளாயணி நளாயணி எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
இது என்ன சோதனையோ இப்படி என்ன வார்த்தை செய்யதறியாதையிலும் செய்யவும் துணிந்ததாலே இப்படி ஒரு வார்த்தை இது என்ன எங்களுக்கு வந்த
இப்படி வார்த்தை நீங்கள் தப்பிதம் இல்லாமலே,
ஐயா, என்னுடைய மகள் ஐயா, ஐயா, இப்படி நீங்கள் கேட்கலாமா?
ஏய் நலன், இப்படி
நீங்கள் ஏதோ பூஜை பொருள் கேட்பீர்கள் அப்படி
நான் சத்தியம் தான் பையன்.
இந்த சாமியாருக்கு அந்த
சரி,
போச்சுக்காதீங்க.
ஐயா,
நீ தண்டை அவர்கிட்ட கொடு.
தெரியாதோ? எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணும் என்பது தெரியுமில்ல?
புரியுது.
இழுக்கும் தெரியும் உனக்கு.
சத்தியம் கொடுத்துட்டீங்க. இல்லைங்க,
யார் அவன்?
அம்மா, அவன் யார் அவன்?
நான் சீடன்.
காவல்காரன்
ஓஹோ,
எம்ஜிஆர் படத்தில் நடிக்கிறேன் காவல்காரன்.
சுவாமி, மகளாகப்பட்டவள் நளாயினி.
ஆய்ந்து ஆய்ந்து பார்க்காதவன் கதை தான்சாக கடவுது.
தான் சார்.
ஐயா, நாங்கள் செய்த சத்தியம் உண்மைதான்.
உண்மைதானே?
ஆமா,
ஆனால் என் மகள் நளாயினி நாட்டுக்கு ஒரே ஒரு இளவரசி ஐயா.
உண்மைதானே?
அதனாலே அப்படியே பிடிச்சுவா ஐயா. எந்த மகள் நளாயினி அவள் இல்லறத்தில் இல்லை ஐயா.
இல்லை சுவாமி.
ஐயா, எந்த மகள் நளாயினி இல்லறத்தில் இல்லை சுவாமி. அவள் இல்லறத்தில் இல்லை சுவாமி. மகளாகப்பட்ட நளாயினி இப்பொழுது என் இல்லறத்தில் இல்லை.
அட என்னம்மா இது?
எங்கள் அரண்மனை இல்லை,
ஏ இருப்பா, காலேஜ் படிச்சிருக்கோம், காலேஜ் ஸ்கூல்ல டூருக்கு போயிருப்பாங்க, டூர் போவோம், போய் வரட்டும். இல்ல அத்தை வீட்டுக்கு மாமா வீட்டுக்கு போயிருக்கோம், இல்ல திரு ஓ இல்ல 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 பூசத்துக்கு போயிருக்கு.
என்ன தேவடியா என் அக்கா தங்கச்சியெல்லாம் தேவடியானாலும் ஆத்தா புள்ள ரெண்டு பேரும் கூடி
ஏ இல்லடா, நல்லா இனிப்பு பூசத்துக்கு போயிருக்கு.
பூசுக்கு இல்லை
அப்புறம் என்னடா இன்னைக்கு திருநா பூசத்துக்கு போயிருக்கோம், அது வரட்டும், அது வரைக்கும் நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கிறேன்.
பூசினாங்க.
சுவாமி, மகளாகப்பட்ட நளாயினி இப்போ அரண்மனையிலே கிடையாது, இல்லறத்துல இல்லை.
அரண்மனை இல்லை.
என்ன தேவடியா மகனு கேட்டாலும் என் அக்கா தங்கச்சியெல்லாம் தேவடியானாலும் ரெண்டு பேரும் கூடி
அதனாலே இப்போ என் மகள் தன்னந்தனிமாக ஒரு கன்னிகாமரம் ஒன்றை ஏற்படுத்தி அங்கே சிவன் பூஜை செய்து கொண்டிருக்கிறது.
அங்கே இருக்கிற தன்னந்தனியா இருக்கிறார்.
ஏய்
ஓ,
நல்லா என்ன கர்நாடகத்தில் இருக்குதாண்ணா?
கண்ணாகரத்துல
கர்நாடகத்தில்
அதை நேற்று முடிச்சுட்டு வந்துட்டுமா.
அதனால அவளை
ராத்திரி ஆட்டி
எங்களுக்கு சம்மதம் சாமி.
ஐயா கன்னிகா மலத்திலே என் மகள் சிவன் பூசை.
சுவாமி,
கன்னிகா மடம்.
ஆமா
ஏ கன்னிகா மடம்னா திருமணமாகாத பெண் இருக்கிறதுக்கு பேர் கன்னிகா மடம்.
ஆமா ஆமா.
உண்மைதான்.
அங்கே மகள் நளாயினி இருக்கிறாள். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சத்தியம் செய்து விட்டோம்.
ஆமா, சத்தியம் தவறினாலும்
உங்களுக்கு திருமணம் செய்வதற்கு எங்களுக்கு ஆட்சேபணம் கொல்லும், பத்தியம்
சொல்லிவிடும்
பத்தியம் தவறினாலும்
கொல்லும்.
சொல்லிவிடும்.
எங்களுடைய மகளை உங்களுக்கு கொடுப்பதற்கு எங்களுக்கு சம்மதம்.
ஆனால் உங்களுக்கு திருமணம் செய்வதற்கு எங்களுக்கு ஆட்சேபணம் கிடையாது.
அதான கொஞ்சம் நான்
எனக்கும் சம்மதம்.
ஆனால்
கேட்டேனே.
நான் மந்திரி,
ஆனால் என் மகள் சம்மதத்தை பெற்று வர வேண்டும்.
ஆனால் மகள் சம்மதித்தால் இந்த திருமணம் நடக்கும்.
ஏமா உனக்கு சம்மதமா?
எங்களுக்கு சம்மதம்.
அதான கேட்டேன்.
எனக்கும் சம்மதம்.
சரி சரி, உமக்கும் சம்மதம் தான்.
ஆமா.
ஏம்பா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு எல்லாருக்கும் சம்மதம்.
ஏங்க ஏங்க
சரி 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 சரிப்பா.
ஆ சரி.
ஏன் நலன் ஏம்மா தமயந்தி என்னப்பா
என்னமோ சொல்ற
ஏன் ஏறி ஏறின்னு தான் பேசுவியா?
என்னடா ஏண்டா ஒருவருக்குள்ள மனம் ஒத்தா?
ஆமா ஆமா. ஏன்னா பொண்ணு கொடுக்க போகிறாங்க, ஏன்னா பொண்ணு கொடுக்க போகிறாங்க. உனக்கு ஓத்த முறை, அத்தை முறை.
ஏ நலன், நான் இப்ப நேரா
ஐயா
நம்மளையா ஊரா விட்டுக்காரா?
கன்னியாகுமரி போறேன்.
சரி.
உன் பொண்ணை பாக்குறேன்.
ஆ
பாக்குறீங்க.
அம்மா நான் உங்க அப்பா கிட்ட போய் கேட்டு வந்துட்டேன், அவங்க சம்மதம், நீ கட்டிக்கிறியா?
சரி. ஆ ஆ ஆ ஆ ஐயா, எனது மகள் நாலாயிரம் இடத்திலே ராஜமுத்திர மோதிரம் ஒன்று இருக்கிறது.
அது சம்மதம் சொன்னா அதை நீங்க எப்படி ஏத்துப்பீங்க? ம்
இப்படி பாருங்க.
முத்திர மோதிரம்.
ராஜமுத்திரன் அரசாங்க முத்திரம்.
ஆமா,
ஆமா, அரசாங்க முத்திரை பைசு ஒரு கலையாளி இருக்கு.
அந்த மோதிரத்தை கொண்டு வந்து,
அதுக்கு தான் அந்த காலையிலேயே கோபுரம் வச்சாங்க தமிழ்நாட்டு முத்திரம்.
ஆ உண்மைதான்.
அந்த மோதிரத்தை கொண்டு வந்து இடத்தை காண்பித்தால்
மோதிரம் அங்க இருக்குது.
ஆமா,
மகளிடத்தில் இருக்கிறது பவுனு ஒரிஜினல்.
பவுனா? சரி சரி சரி.
அதை கொண்டு வந்து
அங்கு சென்று
அந்த கணையாழிய மகன் அலாயனை திருமணம் சூட்டிய சம்மதம்னு தெரிஞ்சா
ஆமா
தெரிந்தால்
அந்த கணையாழியை பெற்றுக்கிட்டு வந்தா அது ஒத்துக்கிட்டா நீங்க ஏத்துப்பீங்க.
அரண்மனைக்கு கொண்டு வந்தால், ஆமா, திருமணம் செய்வதற்கு ஆட்சேபணம் கிடையாது.
ஆமா
தலையில அப்படி அது ஒத்துக்கல நீ சொல்லுப்பா,
திருமணம் செய்ய ஒத்துக்கலன்னா இங்க வர.
ஏங்க இங்க வாங்க,
சொல்லு.
ஆ காவலர்களே
ஆ
அப்படி வாங்க.
சொல்லி அனுப்பு.
ஏங்க இப்போ கன்னியாகுமரத்தில் நல்லா இருக்கு.
சொல்லுப்பா.
கன்னியாகுமரத்தில் இருக்குது.
ஏய் நான் போறேன்டா, பொண்ணை பார்க்கறேன்.
நான் சொல்றது குழி வெட்டுமா அளவுக்கு,
ஏண்டா
உன் அளவுக்கு குழி வெட்டு.
அது எப்படி நான் எனக்கு நானே வெட்டிக்க முடியும்?
நான் வெட்டி வைக்கிறேன், உன் அளவுக்கு குழி வெட்டி வைப்பேன்.
சரி.
கன்னிகாமரம் போய் அந்த நளாயினிட்ட அந்த முத்திர மோதிரத்தை வாங்கிட்டு வந்துட்டுனா
ஆ சமாதானத்தோடு சம்மதத்தோடு முத்திர முகத்தை வாங்கிட்டு வந்தா எனக்கும் நல்லா எனக்கும் மனம்.
உனக்கு மனம் அப்படி இல்லை என்றால் நீ வந்து பிணம் குழியில போட்டு புதைப்போம்.
நானா படுத்துக்கணும், நானா மண்ணி தள்ளிக்கணும்.
நீயா மண்ணை தள்ளி, நீயா மண்ணை தள்ளி. சிப்பு சிங் what matter. நீட்டிஸ் போன உடனே நீட்டிஸ்
இங்கெல்லாம் படிச்சு லண்டன்ல படிச்சிருவாரு.
போன உடனே கன்னிகாமரம் போய் நீட்டிஸ் ஆக்கிறாது, நீட்டிஸ் ஆக்கிறாது.
போடா. சரி வரம்பா வரேன்.
ஏம்மா கொஞ்சம் ஏற்றுங்கம்மா, மாப்பிள்ளை பிடிக்க போறான். என் அக்கா தங்கச்சி தேவடியாண்ணா அது ஆட்டு போறான். ஏன் உக்காருங்க.
குடிக்க போது பாரு மாப்பிள்ளை.
ஆய் சிசையா,
ஏன் மாப்பிள்ளை?
ஏய் நீ மாப்பிள்ளை எனக்கு பேர் வைக்க வேணாம், ஊன்னு மட்டும் கேளு.
சரி சரி அப்பா.
ஆமாம்,
இந்த தாடி மீச்சோட
நான் இப்பொழுது நேராக கன்னியாகுமரம் போகிறேன்.
ம்.
அந்த பொண்ணை நான் பார்க்குறேன், அது என்னை பார்க்குது. இந்த மாதிரி சம்மதம் சமாச்சாரத்தை சொன்னா ஒத்துப்பாள.
ஐயோ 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 ஐயோ, இந்த தாடி மீசி பார்த்த உடனே பண்ணி சுடுறாப்புல சுட்டு வயிற்றுவாங்க.
அதற்காகத்தான் ஏய் அதுக்கும் திறமை இல்லாத வெளியே வர முடியாதுடா.
ம்.
சாதாரண மேடை போட்டுறாத.
போனால் நான் குட்டி விடான்னு தான் தடி வச்சிருக்கேன் கையில்.
ஏய் இப்போ இந்த பூமியிலே பிறக்கக்கூடிய பெண் எல்லாம் மங்கைப்புறம் அடைந்த பிறகு அவள் மனம் எப்படி உள்ளதுன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
ஆ. பிறகு ஆ, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். இதை தாய்மார்கள் கவனமாக கேட்டுங்க பாருங்க.
அவ என்ன எப்படி உள்ளதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆஹா.
கன்னியாகுமரத்துக்கு இந்த உருவோடு போகக்கூடாது.
ஆ, போனால் பிடிச்சி.
நான் இந்த உருவத்தை மாற்றி
ஆ
அழகிய ஒரு உருவத்தை எடுத்து அந்த கன்னியாகுமரத்தை வழியாக நாம் சென்று கொண்டே இருப்போம்.
ஆ. ஓஹோ.
அவள் மனம் எப்படி உள்ளதுன்னு தெரிந்து கொள்வோம்.
மன்மத.